இது Vaara Valam செய்திகள். இறந்த நிலையில் மற்றொரு ராட்சத முதலை காத்தான்குடி வாவிக்கரையில் கரையொதுங்கியது. இனி விரிவான செய்திகள். இறந்த நிலையில் ராட்சத முதலை ஒன்று காத்தான்குடி வாவிக்கரையில் கரையொதுங்கியுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. இதை இதே வாவியில் பதினைஞ்சு நாட்களுக்குள் இறந்து கரையொதுங்கிய இரண்டாவது முதலை இதுவாகும். கடந்த மாதம் இறுதிப் பகுதியில் இராட்சத முதலையொன்று இதே வாவியில் இறந்து கரையொதுங்கியிருந்தது. நேற்றிரவு இரண்டாவது முதலை இவ்வாறு இறந்த நிலையில் கரையொதுங்கியதை அவதானிக்க முடிந்தது. குறித்த வாவியில் முதலைகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக பொதுமக்கள் அடிக்கடி வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கியிருந்த நிலையில் மீண்டும் இரண்டாவது முதலை இவ்வாறு இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. கரையொதுங்கிய முதலையை பார்வையிட அதிகளவிலான மக்கள் கூடி வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இறந்த இந்த முதலை சுமார் பனிரெண்டு அடி கொண்டதாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.